நோம்புக்காக சமையல் எல்லாம் பண்ணி வச்சுட்டு தூங்கிடும் ஒரு நேரத்துக்கு அந்த நாள் நோம்பு விட்டுலாமா இல்ல அப்படியே இருந்துடலாமா நோம்புக்கு இரண்டாவது அவங்க என்ன கேக்குறாங்கன்னு கேட்டா சகர் சாப்பிடறோம்ல ரமலான்ல சகர் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டோம் செஞ்சு வைக்கிற எதுக்கு செஞ்சு வச்சோம் சகர்ல சாப்பிடுறதுக்குதான் செஞ்சு வச்சோம் ஆனா ஆறு மணிக்கு தான் எழுந்திரிக்கிறோம் வணங்குதா இப்ப நாங்க என்ன செய்யறோம் கேக்குறாங்க முதல்ல நோம்புண்டா என்னன்னு விளங்கிடுங்க உங்களுக்கு தெளிவு கிடைச்சி போயிரும் நோம்புண்டா என்ன சுபுகுல இருந்து சுபுகுடைய பக்து இருக்கலை சுபுகுடைய பக்து ஆரம்பித்ததில் இருந்து சூரியன் மறையும் வரை சுபுகுடைய பக்த ஆரம்பித்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமல் பருகாமல் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் இதன் பேர்தான் என்னது நோன்பு சுபுகுன்டா எது சுபுகுடைய நேரம்டா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் உதிக்குதுல எங்க ஒதுக்கிய கிழக்க உதிக்கும் சூரியன் எங்க ஒதுக்கிய கிழக்க தானே சூரியன் கிழக்க உதிக்கிழக்கிட்டு மறையும் சூரியன் இந்த பக்கம் உதிக்கும் இந்த பக்கம் மறையும் கிழக்க சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நெருக்கமா வரும்பொழுது ஒரு எண்பது நிமிஷத்துக்கு முன்னாடி சூரியன் உதிக்கிறதுக்கு எண்பது நிமிஷத்துக்கு முன்னாடி கிழக்க உள்ள அடிவானத்துல லேசா வெள்ளையா தெரியும் மூணு பக்கம் தெரியாது வடக்கையும் தெரியாது தெற்கையும் தெரியாது மேற்கையும் தெரியாது கிழக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யும் லேசா வெள்ளை தெரியும் வெளிச்சமா இருக்கும் இந்த இதை ஒப்பிட்டு பாத்திங்கதான் இந்த வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் ஒப்பிட்டு பார்த்தால் கிழக்கு திசையில மட்டும் என்ன இருக்கேன் அப்படி ஏன்னா கிழக்குதல சூரியன் உதிக்க போது சூரியன் உதிக்கிறது நடு நடுல கீழே இருந்துச்சுன்னு வைங்களா ஒண்ணுமே தெரியாது இப்படியே நெருங்கி வருது சூரியன் நெருங்கி வந்த உடனே கிட்ட நெருங்குன உடனே சூரியன் மரம் இருந்து அதனுடைய வெளிச்சம் அப்படி வரும் சூரியன் மரம் என்ன செய்யும் அதனுடைய வெளிச்சத்தை லேசா காட்டும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெளிச்சத்தினுடைய அளவு அதிகரிக்கும் அந்த வெளிச்சம் எப்ப ஆரம்பிக்குதோ அதான் அப்ப இருந்து நம்ம சாப்பிட கூடாது அப்பதான் சுமுக தொடர்பையோட நேரமும் ஆரம்பமாவுது அத கிழக்கு வெளுத்தம் சொல்றாங்க கிழக்கு வெளுத்தா என்னவாயிரும் காலை பொழுது வந்துருச்சு வைகறை அந்த வைகறையில இருந்து சூரியன் மறையிற வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது சாப்பிட கூடாது அறந்தக்கூடாது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது பொதுவாக போய் பித்தல் ஆட்டம் பிராடெல்லாம் எப்பவும் செய்யக்கூடாது நோம்பலையும் செய்யக்கூடாது தனி விஷயம் அப்ப இப்ப நீங்க இந்த அந்த சாப்பிட சமைச்சு வச்சுட்டீங்க சரியா இப்ப நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு தேதி எடுத்தா இன்னைக்கு வருது இப்ப நாளை முக்கால் மணிக்கு என்ன வருது கிழக்கு வெளுக்குது அதாவது சுபுகுடைய நேரம் ஆரம்பிக்குது நாளை முக்கால் வரைக்கும் நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன செய்யலாம் சாப்பாடு வந்து பன்னெண்டு மணிக்கு சாப்பிடலாம் ஒரு மணிக்கு சாப்பிடலாம் ரெண்டு மணிக்கு சாப்பிடலாம் மூணு மணிக்கு சாப்பிடலாம் நாலு மணிக்கு சாப்பிடலாம் நாலு நாற்பத்தி மூணு சுபுகு எத்தனைக்கு வருதோ அது வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம் நீங்கள் நாலு நாற்பத்தி மூணுக்கு முந்தி எந்திரிச்சிங்க என்று சொன்னா சாப்பிட்டு கொள்ளுங்க நாலு நாற்பத்தி மூணுக்கு பிந்தி தான் எந்திரிக்கிறீங்கன்னா எந்திரிக்கிறீங்க டைம் பாஸ் ஆயிடுச்சு அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படியே நோம்புன்னு முடிவு பண்ணிட்டு சாப்பிடாம இருந்துக்கணும் சக்தி இருந்தால் முடியல நம்ம திங்காம நமக்கு முடியாது பசி தாங்க மாட்டோம் சுருண்டு உணர்ந்துருவோம் அப்படிங்கிற நிலையில் நீங்கள் இருந்தால் அன்னைக்கு உள்ள நோம்பை விட்டுட்டு சக்திக்கு மீறி அல்ல எந்த சிரமமும் தரமாட்டான் விளங்குதா சில ஆட்களுக்கு வந்து அந்த சகர்ல சாப்பிட்டா தான் நோம்ப வந்து தாக்குப்பிடிக்க இயலும் சில ஆட்களுக்கு வந்து சாப்பிடாட்டி அவங்களுக்கு என்ன தாங்காது வயசானவங்க இருப்பாங்க ஒரு திடகாத்திரமான வயசுல உள்ளவங்க ஒரு அளவுக்கு இழுத்துருவாங்க ஒரு அறுபது வயசுக்காரங்களா இருப்பாங்க அவங்க வந்து காலையிலயும் சாப்பிடாம அப்படியே கொண்டு போன்னு சொன்னா பகலைக்கெல்லாம் சுருண்டுருவாங்க அவங்களுக்கு முடியாது அல்ல கடுமையான கடும் வெயில் நேரம் முதியவர்களா இருப்பாங்க தண்ணி குடிக்காட்ட அவங்களுக்கு முடியாது சுருண்டு அவங்க என்ன செய்யலாம் சரி இன்னைக்கு நம்ம நோம்பு இல்ல முடியாதுல நம்ம பிந்தி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு இருந்துருணும் முடியும் என்று உங்களுக்கு இருக்குமே நீங்க என்ன செய்யலாம் அப்படியே நோன்பு முடிவு பண்ணிக்கிறலாம் ஆனால் நோன்பு வைக்கிற முடிவை பொறுத்த வரைக்கும் கடமையான நோன்புக்கு ஒரு சட்டம் சுண்ணத்தான நோன்புக்கு ஒரு சட்டம் கடமையான நோம்பு எது ரமலான் ரமலானுடைய நோம்பை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்னு கேட்டா இரவுலயே நோம்புங்கிற முடிவை எடுத்துடணும் நாலு நாற்பத்தி மூணுக்கு முன்னாடி டிசைட் பண்ணிடணும் நீங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சுட்டு இப்ப இருந்து நோம்பு பதினஞ்சு நிமிஷம் நோம்பு வைக்கல இப்ப அஞ்சு மணிக்கு தானே முடிவு பண்றீங்க அது நோம்பு ஆகாது அதனால என்ன பண்ணணும்னா படுக்கைக்கு போகும் பொழுது சகருக்கு எந்திரிச்சா சாப்பிடுவேன் எந்திரிக்கலன்னா காலையில நோம்புன்னு முடிவு எடுத்து படுத்துட வேண்டியது

காலைல பன்னெண்டு மணிக்கு நீங்க மத்தியானம் எந்திரிச்சா கூட நோம்பு தான் நீங்க நீங்க எப்படி தூங்கிட்டீங்க என்னமோ தெரியல இருந்துச்சு சுபுக்கும் எந்திரிக்கல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறீங்க முடிச்சு ராத்திரி முடிச்சுட்டோம்ல அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஓட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு நோம்பாயிரும் இது எதுக்கு கடமையான நோம்புக்கு இரவுலே முடிவு செய்யணும் சுண்ணத்தான நோம்பு இருக்குன்னு வைங்களேன் வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு கூட நோம்பு வச்சுக்கலாம் வீட்டுல ரசூர்லாம் என்ன செய்வாங்களா சுபுகத்தோடு வீட்டுக்கு வருவாங்க வீட்டுக்கு வந்து சுபு தொழுதே பேசிக்கிட்டு இருந்துட்டு இந்த அந்தாண்டு ஒரு சூரியன் உதிக்கிற நேரத்துக்கு தான் வருவாங்க வீட்டுல வந்து ஏதாவது இருக்குதான்னு கேட்பாங்க சாப்பிட ஒண்ணுமே இல்லையே அப்ப நோம்ப இருந்துக்கிறேன் முடிவை எப்ப பண்றாங்க முடிவே எப்ப பண்றாங்க பக்து வந்த பிறகு பண்றாங்க ஏழு மணிக்கு வந்துகிட்டு ஒண்ணு வீட்டுல இல்லைன்னு நோம்பு வச்சுக்கலாம் ஒண்ணு சாப்பிடாம இருக்கணும் ஆனா ஆனா என்ன அதுக்குள்ள தீக்கி குடிச்சிருக்க கூடாது நீங்க ஆறு மணிக்கு தீய குடிச்சிட்டு வீட்டுல போய் ஒண்ணு மணியா நோம்பு கூடாது நீங்க தீய குடிச்சு விட்டீங்களே ஒன்னும் சாப்பிடாமல் இருந்தால் அந்த வக்தில இருந்து ஒன்னும் சாப்பிடாமல் இருந்தால் சுண்ணத்தான நாமளா விரும்பி வைக்கக்கூடிய நோன்புகளாக நபிலான நோன்புகளாக இருந்தால் நீங்க என்ன செய்யலாம் எட்டு மணி கூட முடிவு பண்ணலாம் ஒன்பது மணி வரைக்கும் ஒன்னும் சாப்பிடவே இல்லை காலையில இருந்து ஒன்பது மணிக்கு நினைக்கிறீங்க இன்னைக்கு நோம்பா இருந்துக்கிறோமே இருந்துக்கலாம் ராத்திரிக்கே முடிவு பண்ண அவசியம் கிடையாது ஆனா கண்டிஷன் என்ன அந்த சுபுகு வந்ததிலிருந்து ஒன்னும் பண்ணல எதுவும் பட்டிருக்க கூடாது சுபுகு வந்ததிலிருந்து தண்ணி குடிக்காம சாப்பிடாமல் நீங்கள் இருந்திருப்பீர்களே ஆனால் மத்தியானம் பன்னெண்டு மணி கூட நீங்க என்ன செய்யலாம் நோம்பு முடிவு பண்ணி கொள்ளலாம் ஆனா ரமணானுக்கு அது முடியாது ரமணான் நோம்பு எப்ப முடிவு பண்ணணும் இரவுலயே முடிவு பண்ணிடணும் இரவு என்பது நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் இரவு தான் அந்த சகர் வகுத்து முழுவதும்